ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவையே சிவ சிவ சிவ, சர்வம் சிவார்ப்பணம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாதம், அதாவது மே மாதம் ஆஹ் இதழ்ல அகஸ்திய விஜயம் இதழ்ல வந்து ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு டாபிக் என்ன கொடுத்திருக்காரு எங்க வாத்தியார் அப்படின்னா, சஷ்டி அப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் பண்றோம் இல்லையா? எல்லாருமே வந்து அது பிள்ளைகளோட கடமை அப்படின்னு சொல்லி நம்ம பண்றோம். ஆனா அதற்கான ஆன்மீக விளக்கங்கள், அறுபதாம் கல்யாணம் ஏன் பண்ணணும், எதற்காக பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சோ அதை பத்தின இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அகஸ்திய விஜயம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக இதழ். வாத்தியார் காலத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதற்குரிய சிறப்பு வந்து இந்த இதழ்ல வந்து வந்துட்டே இருக்கு. வாத்தியார் வந்து ஜீவசமாதி ஆயிட்டாரு. ஆனாலும் இன்னுமே வந்துட்டு அவருடைய சொற்பொழிவுகள், அவருடைய டீச்சிங்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய அடியார்கள் வந்து இதை நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா, நான் இதுல இருந்து தான் நான் இன்ஸ்பயர் ஆகி நான் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணி எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடந்து அதை வந்து நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அபிஜித் நட்சத்திரமா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன ஆஹ் நம்ம பூஜை முறைகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு உலக அளவுல வந்து அது போயிட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். சோ இந்த அறுபதாம் கல்யாணம், அதாவது சஷ்டியப்த பூர்த்தி அப்படிங்கிறது வந்து பெரிய வாத்தியார் சொல்லி கொடுத்ததுதான் எங்க வாத்தியாருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவனாண்டி சித்தர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கணவன் மனைவினா நல்லா புரிஞ்சு வாழணும். ஒரு கணவன் ஒரு விஷயம் நினை நினைக்கிறாருன்னா மனைவி டக்குன்னு அதை வந்து கிராஸ் பண்ணிடணும். ஒரு மனைவி நினைக்கிறாங்கன்னா கணவன் வந்து அதை வந்து என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அந்த உண்மையான ஒரு கணவன் மனைவி அப்படிங்கறது வந்து சொல்றாரு. ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்கணும். தான தர்மம் பண்றதா இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயம் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதற்காக தான் கடவுள் வந்து நம்மளுக்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தாம்பத்திய வாழ்க்கை வந்து நம்மளுக்காக கொடுத்திருக்காங்க. ஒரு மனிதனுக்கு அறுபது வயது ஆனாதான் நம்ம வந்து நல்லவனா மாறணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு முழுமையா ஒரு அறுபது வயசுல வந்து நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து தயாராகிறது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தே தயாராயிக்கணும் அப்படிங்கறது வாத்தியார் சொல்றாரு. ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறது சொல்லியிருக்காரு. சொல்றேன். ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தே இந்த உணவு உடை மேல வந்து ரொம்ப ஆத்மார்த்த அந்த ஒரு ஆசைகள்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் துறந்துடணும். கெட்ட பழக்க வழக்கம் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நீங்க ஒரு அறுபது வயசு வரும்போது ஒரு புண்ணிய ஆத்மாவா வந்து நீங்க மாற முடியும். ஏன்னா அறுபது வயசுனா வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய எல்லா தகுதியும் நம்மளுக்கு வந்துடணும். அது அது போக நிறைய வந்து ஆன்மீகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, தான தர்மங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். அவங்களுடைய எண்ணங்கள் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. எதையுமே வந்து எனக்கு இல்ல என் குடும்பத்துக்கு என் பேர பிள்ளைங்களுக்குன்னு வச்சுக்காம நீங்க அதை வந்து அது பொது நலன். இப்ப நம்ம ஒரு ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பொதுவா வெளியில எல்லாத்துக்கும் இந்த வேண்டுதல் வந்து போய் சேரணும் அப்படின்னு நீங்க பொது நலத்தோட இருக்கணும். உங்களுடைய ஒரு மந்திரம் ஜபிக்கிறது கூட அது எல்லாத்துக்கும் உலக மக்களுக்காக போய் சேரணும் அப்படிங்கிற அந்த பொது நல வாழ்வு வந்துடணும் அப்படிங்கறது வாத்தியார் சொல்றாரு. இப்ப நம்மளுடைய அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் வந்து ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்கலாம், மூணு பிள்ளைங்க இருக்கலாம். அதுல எந்த குழந்தை வந்து முன்னிறுத்தி வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு முன்னாடி எல்லா செலவும் ஏற்று பண்றாங்களோ அவங்களுடைய சந்ததிக்கு வந்து அவ்வளவு சுபமங்கல சக்திகளும் ஒரு நிறைய வைபவ இது வந்து கிடைக்கும் அப்படிங்கறது வந்து வாத்தியார் சொல்லியிருக்காரு. அதனால யாரு ஒருத்தர் உண்மையிலேயே வந்து அம்மா அப்பா மேல பாசம் வச்சு நீங்க செய்றீங்க அப்படின்னா அந்த தேவதைகள் எல்லாம் ஆவாகனமாகி உங்களுடைய சந்ததியர் வந்து ரொம்ப நீடூழி வாழ்றதுக்கான வழிமுறைகள் எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க வாத்தியார் அடிக்கடி சொல்றது, நீங்க சேர்த்து வைக்கிற காசு, பணம், வீடு, நிலம் எல்லாமே வந்து ஒரு நாள் அது வேற யாரோடதோ வேற யார் வாங்கிருவாங்க, இல்ல உங்க பேர பிள்ளைகளை வித்துட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க செய்யற தான தர்மங்கள், நீங்க செய்யற இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம்லாம் வந்து நிறைய வைபவ சக்திகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதுதான் வந்து உங்களுடைய சந்ததியினருக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகும் அப்படிங்கறது சொல்றாரு. அறுபதாம் கல்யாணம்னா நாங்க எப்படி பண்ணோம் தெரியுமா, கிராண்டா அவ்வளவு மண்டபம் புடிச்சு அத்தனை பேர்த்த கூப்பிட்டு அப்படி நாங்க கிராண்டா பண்ணோம் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னா ஒரு அறுபது ஆஹ் கணவன் மனைவி சுமங்கலியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்க நிறைய மாங்கல்ய சரடு இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வாங்கி அவங்க கிட்ட கொடுக்கறது, கண்ணாடி, சீப்பு, வளையல், தாலி கயிறு, அதோட வந்து ஒரு ட்ரெஸ் ரெண்டு பேத்துக்கும் வந்து ஆடை தானம் பண்ணீங்க அப்படின்னா அதை விட சிறப்பு வேற எதுவுமே கிடையாது. அறுபதாம் கல்யாணம் அப்படின்னா அறுபது தம்பதியருக்கு பண்ண சொல்லியிருக்காரு. எழுபதாம் கல்யாணம் அப்படின்னா எழுபது பேர், எண்பதுனா எண்பது பேர். இந்த மாதிரி நீங்க இதை நீங்க உங்களால பண்ண முடியல அப்படின்னா உங்க கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாம் சேர்த்து அந்த மொய் பணத்துல கூட நீங்க இந்த தான தர்மங்கள் பண்றது மூலியமா உங்களுடைய சந்ததியருக்கு இது பெரிய ஒரு புண்ணிய சக்தியா போய் சேரும். தான தர்மங்கள்னால மட்டும்தான் நம்மளுடைய சந்ததியர் வந்து நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஆணிவேர்த்தனமா வந்து சொல்றாங்க. அதனால ஒரு அறுபது குழந்தைகளுக்கும் வந்து நீங்க அவங்களுக்கு ஏற்ற ஆடை, செருப்பு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட் இதெல்லாம் கூட நீங்க வாங்கி தானம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அறுபதாம் கல்யாணம் நல்ல சீரும் சிறப்புமா உங்க வீட்டுல வந்து தம்பதியர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காம செஞ்சு வச்சு அழகு பாருங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம். இந்த மாதிரி வந்து மே மாதம் அகஸ்திய விஜயம் புத்தகத்துல நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆன்மீகத்துல வந்து ஒரு ஈடுபாடு இருக்கு, ஆன்மீகம் இல்ல நீங்க வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்றது ஒரு பொதுவா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கி படிச்சு எதையோ பாக்குறோம், எத்தனையோ ரீல்ஸ் எத்தனையோ ஷார்ட்ஸை வந்து நம்ம ஒரு நாளைக்கு பாக்குறோம், டைம் வேஸ்ட் பண்றோம். அதுல ஒரு அரை மணி நேரம் நீங்க இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு முப்பது நாற்பது பேஜ் தான் இருக்கும், இதை வாங்கி நீங்க படிச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க.